ஓம் சாந்தி. நாம் சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா. நாம் அனைவருக்கும் சகயோகி, ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய ஆத்மா. நாம் ஞான தீபங்களாக இருக்கும் ஆத்மா. நாம் அளவற்ற குஷி மற்றும் போதையில் இருப்பதற்காக தேக உணர்வு என்ற நோயை விட்டுவிட்டு அன்பான புத்தி உடையவராக ஆகின்றோம். நம்முடைய நடத்தையை திருத்திக் கொள்கின்றோம். நாம் தந்தையை யதார்த்தமாக புரிந்து கொண்டு நினைப்பதாலும் மனப்பூர்வமாக தந்தையின் மகிமையை செய்வதாலும் படிப்பின் மீது கவனம் இருப்பதாலும் ஞானத்தின் தலைகீழான போதை நமக்கு ஏற முடியாது. நாம் தந்தையை உண்மையாக நினைப்பதால் நிச்சயமாக நமது செய்திகளையும் அவசியம் தந்தைக்கு கொடுத்து விடுகின்றோம். எல்லையற்ற தந்தை என்றாலே எல்லையற்ற ஆத்மாக்களின் தந்தை. இது படிப்பாகும். படிப்பை ஒருபோதும் மறைக்க முடியாது. படிப்பிற்கு ஏற்ப பதவி கிடைக்கின்றது. தந்தையை நினைக்க வேண்டும். இது மறைமுகமான விஷயமாகும். சேவை செய்யக்கூடிய குழந்தைகள் ஒருபோதும் மறைந்திருக்க முடியாது. நினைவின் மூலம்தான் நினைவு கிடைக்கிறது.
இப்பொழுது நாம் தந்தையை சரியாக புரிந்து கொண்டு நினைக்கின்றோம். நான் உங்களுக்கு உலகத்தின் ராஜ்ய பதவி கொடுப்பதற்காக ராஜயோகத்தை கற்பிக்கின்றேன் என்பது பகவான் வாக்கு. நாம் விஸ்வத்தின் ராஜ்ய பதவி அடைவதற்காக எல்லையற்ற தந்தையிடம் படிக்கின்றோம். இந்த போதை இருப்பதால் நமக்கு அளவற்ற குஷி சதா ஏறிக்கொண்டே இருக்கின்றது. தந்தையே வந்து தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். இறைவனை நாம் சதா சிவன் என்று அழைக்கின்றோம். அவர்தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளலாவார். ஆத்மாவிற்குதான் சத்கதி மற்றும் ஆத்மாவிற்குதான் துர்கதி ஏற்படுகின்றது. தந்தை நம்மை அடிக்கடி மாயையிடமிருந்து தூக்கி நிறுத்துகின்றார். கடைசியில் நாம் மாயாஜீத் ஆகிவிடுகின்றோம். பிறகு நாம் புதிய உலகத்தில் ராஜ்யம் செய்வோம். நாம் கல்ப கல்பமாக மாயாவை வெற்றி அடைந்திருக்கின்றோம். பலமுறை நாம் புதிய உலகத்தில் ராஜ்யம் செய்திருக்கின்றோம். கல்ப கல்பமாக மாயாவை வெற்றி அடைந்திருக்கின்றோம். நாம் புத்தியை சதா பிஸியாக வைத்திருப்பதால் சதா பாதுகாப்பாக இருக்கின்றோம். பிராமணர்கள் நாம் தான் சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். இந்த காம விகாரத்தில் நாம் வெற்றி அடைவதால் உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். தந்தை நமக்கு சரீரத்திலிருந்து விலகியிருப்பதற்கான படிப்பை படிக்க வைக்கின்றார். சரீரத்திலிருந்து ஆத்மா தனிப்பட்டது. ஆத்மா பரந்தாமத்தில் வசிக்கின்றது.
ஆத்மா சரீரத்தில் வரும் பொழுது மனிதனாகின்றது. ஆத்மா கர்மம் செய்வதற்காக சரீரம் கிடைக்கின்றது. ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை கர்மம் செய்வதற்காக எடுக்கிறது. தந்தை மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை தெரிந்து கொள்வதையே ஞானம் என்று கூறப்படுகின்றது. பிரம்மாவும் இங்கேதான் இருக்கின்றார். விஷ்ணுவின் இரண்டு வடிவங்களும் இங்கேதான் இருக்கின்றது. சாட்சாத்காரத்தின் பாகம் மட்டும் நாடகத்தில் இருக்கின்றது. அது திவ்ய திருஷ்டினால் பார்க்கப்படுகின்றது. எப்படி பிரம்மா தந்தை சுயம் தன்னை நிமித்த உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டிற்கு கருவியாக ஆக்கிக் கொண்டாரோ, செய்பவர்தான் அர்ஜுனன் என்ற இந்த லட்சியத்தை எப்பொழுதும் லட்சணத்தில் எடுத்து வந்தார். அதனால் அவர் முதல் நம்பரானார். எனவே நாம் இது போல ஃபாலோ ஃபாதர், ஃபாலோ ஃபாதர், தந்தையை நாம் பின்பற்றுகின்றோம். செயல்கள் மூலமாக எப்பொழுதும் வாழ்க்கையில் குணமூர்த்தியாகி கண்கூடான பிரத்யக்ஷ சாம்பிளாகி மற்றவர்களுக்கு சுலபமாக குணங்களை தாரணை செய்வதில் நாம் சகயோகம் கொடுக்கின்றோம். எந்த ஒரு ஆத்மா கூட கேட்பதற்கு பதிலாக கண்கூடான நிரூபணத்தை பார்க்க விரும்புகின்றார். ஆகவே நாம் குணமூர்த்தியாக ஆகின்றோம். நம்மை நாம் சதா பாதுகாப்பாக வைப்பதற்கு விச்சாசாகர் மந்தனத்தில் புத்தியை நாம் பிஸியாக வைக்கின்றோம். சுயதர்ஷன சக்கரதாரியாக நாம் ஆகின்றோம்.
சரீரத்திலிருந்து விடுபடுவதற்காக தந்தை படிக்க வைக்கின்றார். அதை நாம் படிக்கின்றோம். மாயாவின் கவர்ச்சியிலிருந்து தப்பிப்பதற்காக நமது நிலையை ஆடாமல் அசையாமல் வைத்துக் கொள்கின்றோம். பிரம்மா தந்தைக்கு சமானமாக லட்சியத்தை லட்சணத்தில் எடுத்து வரக்கூடிய பிரத்யக்ஷ சாம்பிள், கண்கூடான எடுத்துக்காட்டாகி அனைவருக்கும் சகயோகி ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய ஆத்மா நாம். அனைவருடைய நிராசைகளின் இருளை நீக்கும் ஞான தீப ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.